இன்றைய வேத வசனம் சங்கீதம் 31ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டேன் என்று நான் என் மனக்கலசத்திலே சொன்னேன். ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டீர். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை இன்று எங்களிடம் கடந்து வருகிறது. நானோ கலக்கமற்ற நிலையில் உமது பார்வையில் நின்று விலக்கப்பட்டேன் என்று சொல்லிக்கொண்டேன். ஆனால் நான் உம்மிடம் உதவியாக வேண்டிக் கொண்ட போது நீர் என் கெஞ்சும் குரலுக்கு செவிசாய்த்தீர் என்று தாவீது என்னும் பக்தன் இப்படியாக சொல்லுகிறார். இன்று அநேகர் தேவனை விட்டு வழிவிலகி நிற்கிறீர்கள். பாவங்களுக்குள்ளே விழுந்து விடுதலை பெற முடியாதபடி போராட்டமான வாழ்க்கைகளை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். தேவன் என்னை மறந்தாரோ, என்னை கைவிட்டாரோ என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்று ஆண்டவருடைய வார்த்தை உங்களிடம் கடந்து வருகிறது. உங்கள் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் பதில் கொடுக்கிறவராயிருக்கிறார். அவர் பாவி என்று தள்ளி விடுகிறவர் அல்ல. அவர் எங்களை நேசிக்கிறார். அதனால் மனம் திரும்புங்கள், பாவங்களை விட்டு வழி விலகுங்கள், தேவனுக்கு பிரியமான வாழ்க்கைகளை வாழுங்கள், உங்களை மறுரூபங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். அப்பா என்று கூப்பிடும் போது மகனே மகளே என்று உங்களுக்கு பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் அன்பு கூறுகிறவருக்கு பல காரணங்கள் உண்டு. நம்மில் அன்பு கூர்ந்து நமக்காக தமது சொந்த குமாரனையே தந்த பிதாவை நம்மில் அன்பு கூர்ந்து நமது சொந்த இரக்கத்தால் பாவமற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கிய கிறிஸ்துவை நம்மில் அன்பு கூர்ந்து நம்மை கிறிஸ்துவிடம் வழி நடத்தி சகல சத்தியங்களுக்குள்ளும் நடத்தும் ஆவியானவரை நாம் எப்படி நேசிக்காமல் இருக்க முடியும்? அவரை அனுதினம் தேடுங்கள், ஜெபத்து நிலை நில்லுங்கள். அவரே எங்கள் அரணாய் இருக்கிறார். கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன். உமது நீதியின் நிமித்தம் என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே. உமது நாமத்தின் நிமித்தம் தேவரீரே எனக்கு அரண் என்ற சொற்தொடர்களில் கர்த்தரை சார்ந்து கொள்வதை காண்பிக்கின்றன. அதனால் நாங்கள் கர்த்தரை சார்ந்து வாழ வேண்டும். எந்த சூழ்நிலைகளிலும் துன்பங்கள் பாதைகள் செல்லும் போது அவரை நோக்கி கூப்பிடுங்கள். தைரியமாய் இருக்க வேண்டும், திடமனதாய் இருக்க வேண்டும். அவரை நம்பி இருக்கும் போது அவருடைய பிள்ளைகளை அவர் ஒருபோதும் கைவிடுகிறதில்லை. அதனால் அவருடைய வழிகளில் நடந்து வந்து விடுதலைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அப்பாவை நீங்கள் நேசிக்கும் போது அவர் உங்களுக்கு விடுதலை கொடுத்து நன்மையான ஈவுகளை காணச் செய்வார். அவர் உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.